இந்த போலீஸ்காரங்க வந்து ஒரு எம்எல்ஏவுடைய மகனையோ இல்லாட்டினா வந்து ஒரு ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தருடைய மகன் மேலே கை இப்படி வந்து வச்சிருவாங்களா? கை வச்சுட்டு அவங்க வந்து இருந்துருவாங்களா? அப்போ இவங்களுடைய அதிகாரம் பூரா ஏழை மக்கள் மீதும் இந்த நீதி நேர்மை நியாயம்னு சொல்லி இருப்பாங்க பார்த்தீங்களா, நடுத்தர வர்க்கம், அவங்க மேலே தான் இந்த இவங்களுடைய அந்த ஒரு கேவலமான விஷயம் வந்து இவங்க அதிகாரத்தை செலுத்துவாங்க. அதில் எப்படிப்பட்ட சித்திரவாதம்னு பாருங்கள். மிளகா பொடி தூவுறது, அவங்கள வந்து பைப்பாலையும் லத்தியாலையும் அடிக்கிறது, கொடூரமாக இது பண்ணுறது. இதே இந்த போலீஸ்காரவங்க வீட்டில் இருக்க அவங்களுக்கு நடந்திருந்தால் அவங்க எப்படி துடிச்சிருப்பாங்க. யாரோ ஒருவனுடைய மகன் அப்படிங்கிறனால தானே அந்த அஜித்குமார் அந்த அடி அடித்து அவனை வந்து இந்த போலீஸ்காரவங்க இது பண்ணுறாங்க. அவங்களுக்கு
அஜித்குமார் கொலை வழக்கில் மதுரை உயர்நீதிமன்ற நீதியரசர் செருப்படி கேள்வி கேட்டிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலினை. நீங்கள் உங்கள் மாநிலத்தோட ஒரு குடிமகனே வந்து கொலை பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த பிரேத பரிசோதனை அதை பார்த்துட்டு நீங்கள்லாம் வந்து சித்திரவதை பண்ணி வந்து கொலை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி திமுகவையும் போலீஸையும் வந்து கிளின்னு கிழிச்சு விட்ருக்காரு. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, யார் இந்த நிக்கிதா? இந்த நிக்கிதா அப்படிங்கிறவங்க ஒரு 10 சவர நகை வந்து காணாம போகுது, அவங்க நகையை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒருத்தனை சித்திரவதை பண்ணி கொலை பண்ணியிருக்கீங்க. அப்போ அந்த ஆர்டர் வந்து உங்களுக்கு கொடுத்தது யார்? அந்த உயர் அதிகாரி யார்? அந்த உயர் அதிகாரி மேலே வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு அந்த நீதிமன்றத்தில் வந்து ஒருத்தர் அவரே செல்போனில் பிடிச்ச ஒரு ஆதாரத்தை கொடுத்துருக்காரு. அந்த குரூப் அங்கே போச்சுல திமுகவுடைய அந்த வக்கீல்கள் என்ன சொல்லியிருக்காங்க, அரசு வக்கீல் வந்து எந்த சிசிடிவியும் இல்லை, கோயிலில் சிசிடிவி இல்லை, அவர் அடிச்சு போலீஸ் வந்து அவர் அடித்ததுக்கு உண்டான எந்த சிசிடிவியுமே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை மூடி மறைக்கான்னு பார்க்கும்போது அங்கே ஒரு நல்ல மனுஷன் இந்த கலையிலேருந்து ஒரு சிசிடிவி பறந்து பார்த்தீங்களா, அவர் வந்து அடிக்கிறத அதை வந்து கொடுத்துருக்காரு. அதை பார்த்துட்டு நீதியரசர் வந்து லெஃப்ட் ரைட் வந்து வாங்கியிருக்காரு திமுகவையும் இந்த போலீஸ்காரங்களையும். இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னைக்கு வந்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் அஜித்குமாருடைய கொலை வழக்கு வந்து விசாரணைக்கு வந்து வருதுங்க. அதில் வந்து திரிபுவனம் நீதிமன்ற நடுவராக இருக்கக்கூடிய வெங்கடாசலபதி வந்து வர்றாரு. அதுக்கப்புறம் முக்கியமாக அந்த பத்திரகாளியம்மன் கோயிலுடைய துணை ஆணையர் அவர் வந்து வர்றாரு. மதுரை ராஜாஜி அந்த மருத்துவமனை அங்கே தான் வந்து அஜித்குமாருடைய பிரேத பரிசோதனை வந்து நடந்திருக்கு. அதுக்குண்டான ஒரு அறிக்கையை கொண்டுட்டு இவங்க தான் முக்கியமான ஒரு ஆள், இவங்க வர்றாங்க. இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, நடந்துட்டு இருக்கும்போது அந்த நீதியரசிட்ட வந்து அந்த பிரேத பரிசோதனை ரிப்போர்ட் வந்து கொடுக்குறாங்க. பார்த்துட்டு நீதியரசர் அவ்வளோ டென்ஷன் ஆகி அவர் வார்த்தையில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த அஜித்குமார் உடம்புல வந்து அடிக்காத இடமே இல்லை, அவர் கையை வந்து உடச்சிருக்கீங்க, காலை உடச்சிருக்கீங்க, அவர் காதுலேருந்து ரத்தம் வருது, ஆண் உறுப்புலேருந்து ரத்தம் வருது, இப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தியிருக்கீங்களே, கொடுமைப்படுத்தி அவரை கொன்றிருக்கீங்க. அதிலே அவர் சொன்ன முக்கிய நீதியரசர் சொன்ன முக்கியமான வார்த்தை, எஃப்ஐஆர் கூட போடாமல் ஒரு வழக்கில் திருட்டு வழக்கில் கைது பண்ணி ஒருத்தனை கொடூரமாக நீங்கள் சித்திரவதை பண்ணி கொலை பண்ணியிருக்கீங்கன்னு அந்த நீதியரசரே கேட்குறாரு. அந்த மதுரை நீதிமன்றத்துடைய அந்த நீதியரசரையே அங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு வக்கீலை பார்த்து, போலீஸை பார்த்து, திமுக அரசை பார்த்து, எஃப்ஐஆரே போடாத வழக்கில் எப்படி இவரை வந்து இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காரு. அப்படி அவங்க அந்த வாக்குவாதம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து போலீஸ் தரப்புல வந்து பார்த்தீங்கன்னா வக்கீல் அவங்கெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது இந்த ஆதாரம் இல்லை, இது வந்து அவங்க எப்படி மாற்ற பார்க்குறாங்க திமுக அரசு, அது வந்து வலிப்பு நோய் வந்துருச்சு, இவங்க வந்து விசாரணை கூட்டு போனாங்களாமா, அப்போ வலிப்பு நோய் வந்துருச்சு. அந்த வலிப்பு நோய் அதாவது இவங்க எப்படி கதை கட்டுறாங்கன்னு பாருங்க. அதாவது இவங்க விசாரணை கூட்டு போகிறாங்களாமா, அவர் வந்து தப்பிக்க பார்த்தாராமா, அப்போ தப்பிக்க பார்க்கும்போது அவருக்கு விக்ஸ் வந்து அவரே இறந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை இது பண்ணி சிசிடிவி ஃபுட்டேஜெல்லாம் இல்லை அப்படின்னு அப்படி கட்டமைக்க பார்த்துருக்காங்க. அப்போ தான் நீதியரசர் வந்து அந்த இடத்துல என்னையா உங்களுக்கு வந்து எல்லா சிசிடிவி அழிஞ்சு போயிருமா, எல்லா வழக்கிலும் இதே மாதிரி தான் நடக்குது, அது எப்படி கோயிலில் சிசிடிவி இல்லை, அவங்க 5 இடத்துல வந்து வச்சு அஜித்குமார் அடிச்சிருக்காங்க, எங்கேயுமே சிசிடிவி இல்லையா, அப்போ நீங்கள் வந்து இந்த உங்கள் குடிமகனை நீங்களே கொலை பண்ணுறீங்களா, கொலை பண்ணிட்டு அதை நீங்களே மூடி மறைக்கிறீங்களா அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்கு இல்லையா, உங்கள் தமிழ்நாட்டு உடைய குடிமகனை உங்கள் குடிமகனை நீங்களே கொலை பண்ணுறீங்களா அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து இங்கே இடத்துல கேட்குறாரு. அப்படி கேள்வி கேட்டிருக்கும் போதே ஒரு நல்ல மனுஷன் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நம்ம வெளியிட்ட அந்த வீடியோலாம் இருக்கு இல்லையா, வெளியே வந்த வீடியோ உண்மையான வீடியோ, அவர் வந்து அப்படி அந்த கோயிலுடைய அந்த பின்பக்கத்தில் வச்சு மாட்டுக்கொட்டைகளை வச்சு தார மாதிரி அடித்த அந்த வீடியோ வந்து அவர் வந்து கொடுத்துட்டு அதை பார்த்து நீதியரசர் வந்து இன்னும் டென்ஷன் ஆகிட்டார். என்னையா நீங்கள் இந்த அளவுக்கு சித்திரவதை பண்ணுறீங்க, நீங்கள் ஒன்று சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லைங்கிறீங்க, பாருங்கள் எந்த அளவுக்கு சித்திரவதை பண்ணி அந்த அஜித்குமாரை வந்து கொலை பண்ணியிருக்காங்க, சித்திரவதை பண்ணி கொலை பண்ணியிருக்காங்க இந்த போலீஸ்காரங்க அப்படின்னு போட்டு லெஃப்ட் ரைட் வாங்குறாரு.
அப்போ நீதியரசர் கேட்குறாங்க, யார் இந்த நிக்கிதா, நிக்கிதா கொடுத்த வழக்கு வந்து உண்மையா பொய்யா, நிக்கிதாவுடைய பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது பின்னணி என்ன அப்படிங்கும்போது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய வக்கீல்கள் வந்து அதை மூடி மறைச்சிட்டாங்க. அவங்க கோயிலுக்கு வந்தாங்க, அவங்க வந்து திருமங்கலத்தை சேர்ந்தவங்க அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பூசி மழுப்பப்பட்டிருக்கு. ஆனால் உண்மையாலுமே இந்த நிக்கிதா அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா தலைமையகம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது தமிழ்நாடு அரசுடைய தலைமையகத்தில் வேலை செய்கிறாரா நிக்கிதாவுடைய கணவர். இப்போ லிங்க்கு நல்லா தெரியுதா? இப்போ எதனால இவ்வளோ சீக்கிரம் வந்து இவங்க பிளான் பண்ணுறாங்க, எதனால இவ்வளோ சீக்கிரம் இதுக்கு வந்து இவ்வளோ ஆக்ஷன் எடுக்கிறாங்க, தனிப்படை எதுக்கு அமைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி புரியுதா? இதனால தான். அதான் நிக்கிதாவுடைய கணவர் வந்து தலைமைச் செயலகத்தில் வந்து இது பண்ணியிருக்காரு, அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ்னால தான் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற உண்மை வந்து வெளியே வருது. சாட்டை துரைமுருகன் இப்போ அதை வந்து விரிவாக பேசியிருந்தார். இந்த தலைமைச் செயலகத்துலேருந்து ஃபோன் வருது, அங்கேருந்து யாருக்கு ஃபோன் வருது அப்படின்னா சண்முக சுந்தரம் அப்படிங்கிற அந்த டிஎஸ்பிக்கு வந்து வருது. அதாவது மானாமதுரை திருபுவனம் டிஎஸ்பி இருக்கார்ல சண்முக சுந்தரம், அவருக்கு வந்து வருது. அவருடைய தனிப்படையில் தான் இந்த 5 போலீஸ்காரங்க வந்து உள்ளே வராங்க. பிரபு, ஆனந்த், கண்ணன், சங்கர மணிகண்டன், ராஜா அப்படிங்கிறவங்க உள்ளே வர்றாங்க. இவங்க வந்து இவ்வளோ பெரிய வேலை பார்க்குறாங்க. இதுக்கெல்லாம் வந்து என்ன அந்த தலைமைச் செயலகத்திலேருந்து வந்த அந்த விஷயங்கள் தான். அப்போ இதுக்கு நீதியரசர் சொல்கிறாரு, உயர் அதிகாரிகள் இதில் சம்மந்தப்பட்டிருந்தாலும் இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு வந்து மாற்றி எல்லா உயர் அதிகாரிக்கும் உரிய தண்டனை வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது இந்த நிக்கிதா அப்படிங்கிற கேரக்டர் என்ன பண்ணுது அப்படின்னா, அவங்க வந்து சொல்கிறாங்க என்னென்னா, நான் வந்து திருமங்கலத்தில் வந்து ஒரு இடத்துல ஸ்கேன் பண்ண வந்து போனேன். ஏன்னா ஏதோ ஒரு உடம்புல பிரச்சனை இருக்கும் போல இருக்குது, ஸ்கேன் பண்ண போகிறாங்க. அங்கே தான் அந்த நகையெல்லாம் வந்து அவுத்து பர்ஸில் வந்து வச்சுருக்காங்க. ஏன்னா ஸ்கேன் பண்ணும்போது நகை போட முடியாதுல, அந்த பர்ஸில் வச்சுட்டு அந்த பர்ஸை கார்லேயே வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த கார்லேயே வச்சுட்டு போயிருக்காங்களாமா. அதுக்கப்புறம் அந்த சாவியை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஜித்குமார்கிட்ட கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நடந்த எல்லா விஷயமும் தெரியும். அப்போது இந்த வழக்கில் முக்கியமாக நிக்கிதா அப்படிங்கிற கேரக்டர் என்ன இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க, அதான் அவர் வந்து கரெக்டாக கேட்குறாரு. ஒரு விஷயத்தை வந்து அரெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஏன் நீங்கள் வந்து சித்திரவதை பண்ணி கொல்றீங்க அப்படின்னா எஃப்ஐஆர் கூட ஏன் போடல? எஃப்ஐஆர் கூட போடாமல் ஒருத்தனை வந்து வழக்கு பதிவு பண்ணல, எதுவுமே பண்ணலை, எப்படி இந்த அளவுக்கு நீங்கள் வந்து சித்திரவதை பண்ணி அவனை வந்து கொண்டீங்க அப்படிங்கிறதான் ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா நீதியரசர் வந்து கேட்குறாரு. உரிய தண்டனை வந்து கொடுக்கணும், யார் செஞ்சிருந்தாலும் உரிய தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதில் இந்த போலீஸ்காரங்களை பார்த்து நம்ம வந்து கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை பார்த்து இந்த கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. இதே இந்த போலீஸ்காரங்க வந்து ஒரு எம்எல்ஏவுடைய மகனையோ இல்லாட்டினா வந்து ஒரு ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தருடைய மகன் மேலே கை இப்படி வந்து வச்சிருவாங்களா? கை வச்சுட்டு அவங்க வந்து இருந்துருவாங்களா? அப்போ இவங்களுடைய அதிகாரம் பூரா ஏழை மக்கள் மீதும் இந்த நீதி நேர்மை நியாயம்னு சொல்லி இருப்பாங்க பார்த்தீங்களா, நடுத்தர வர்க்கம், அவங்க மேலே தான் இந்த இவங்களுடைய அந்த ஒரு கேவலமான விஷயம் வந்து இவங்க அதிகாரத்தை செலுத்துவாங்க. அதில் எப்படிப்பட்ட சித்திரவாதம்னு பாருங்கள். மிளகா பொடி தூவுறது, அவங்கள வந்து பைப்பாலையும் லத்தியாலையும் அடிக்கிறது, கொடூரமாக இது பண்ணுறது. இதே இந்த போலீஸ்காரவங்க வீட்டில் இருக்க அவங்களுக்கு நடந்திருந்தால் அவங்க எப்படி துடிச்சிருப்பாங்க. யாரோ ஒருவனுடைய மகன் அப்படிங்கிறனால தானே அந்த அஜித்குமார் அந்த அடி அடித்து அவனை வந்து இந்த போலீஸ்காரவங்க இது பண்ணுறாங்க. அவங்களுக்கு மனசாட்சி இருக்கா என்னன்னு தெரில. அந்த ஆர்டர் கொடுத்த அந்த உயர் அதிகாரி யாருன்னு சொல்லி தெரில. இவங்களுக்கெல்லாம் வந்து தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உரிய தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சிபிசிஐடிக்கு இந்த வழக்கை மாற்றணும்னு இன்றைக்கி ஜட்ஜ் ஐயா வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இதில் இந்த ஒரு பதிவை வந்து பாருங்களேன். இது வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து சாத்தான்குளத்தில் அந்த சம்பவம் நடந்தப்போ, பெலிக்ஸ் அந்த ஜெயராஜ் சம்பவம் நடந்தப்போ அவர் போட்ட பதிவு, தவறு அரசின் பக்கம் என்பதால் அதிமுக சார்பில் 25 லட்சம் ரூபா கொடுக்குறாங்க, இயற்கையான மரணம் என்றால் எதுக்கு கொடுத்தீங்க அப்படின்னு கேள்வி கேட்டு, அதாவது அரசு தவறு செஞ்சுச்சா, போன ஆட்சியில் அரசு தவறு செஞ்சுச்சுன்னு போட்டிருக்காரு, இந்த ஆட்சியில் போலீஸ் தப்பு செஞ்சுச்சு அப்படின்னு சொல்லி இங்கே இருக்க திமுக அல்ல கைகளை அண்டாவேலிருந்து ஆரம்பித்து சல்லிப்பயலுக்கு 4-5 பேர் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இது போலீஸ் மேலே தான் தப்பு, முதலமைச்சர் மேலே தப்புன்னு போன தடவை நடந்தப்போ இதே நடந்தப்போ அரசின் தவறு, அரசின் பக்கம்தான் தவறு இருக்குது அப்படின்னு சொல்லி நிறுவனர் ஸ்டாலின் அப்போ சொல்கிறாரு, காவல் நிலையங்கள் சாத்தான் வேட்டையாக காவல் நிலையத்தை சாத்தான் வேட்டை களங்களாக மாற்றியவர்களுக்கு காட்டியவர்களை கொலை வழக்கில் கைது செய்ய வேண்டும். அந்த காவல் நிலையத்தை வந்து சாத்தான் நிலையமாக மாற்றிட்டாங்க, அவங்கள கொலை வழக்கில் பதிவு செய்யணும்னு கேட்டார் இந்த முதலமைச்சர் ஸ்டாலின். அவருடைய ஆட்சியில் அதை விட பன்மடங்கு ரொம்ப கொடூரமாக அந்த வழக்கில் வந்து ஒரு அப்பாவியை வந்து திட்டமிட்டு இவ்வளோ தூரம் கொடூரமாக சித்திரவதை பண்ணி அடித்து கொண்டிருக்காங்க. இதை நான் சொல்ல சொன்னது நீதி அரசரே சொல்லியிருக்காரு. ஸ்டாலின் அவர்களை வந்து காரி துப்பியிருக்காரு. தமிழ்நாடு அரசுக்கு செருப்படி கேள்வி வந்து கேட்டிருக்காரு. இங்கே இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் இந்த மாதிரி இதுக்கு நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து இந்த இந்த இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காரு. அந்த உடல் கூராய்வை பார்த்துட்டு அவரே அதிர்ச்சி ஆகிறார். அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன், என்னடா அவன் உடம்புல அடிபடாத இடமே இல்லையா அப்படின்னு சொல்லி நீதியரசர் ஐயா வந்து கேட்டிருக்கிறாங்க. நம்ம எல்லா போலீஸ்காரரும் சொல்ல, நல்ல போலீஸ்காரங்க இருக்காங்க, உண்மையாக இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி பண்ணுறாங்களா ஒரு சில போலீஸ்காரங்க, அவங்கள அவங்களுக்கு இவ்வளோ தூரம் இந்த எல்லைக்கு போகிறாங்க பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம கேள்வி கேட்கணும். அடுத்து இது மாதிரி நடக்கக்கூடாது. நாளைக்கு உங்களுக்கும் நடக்கலாம், எனக்கும் நடக்கலாம், யாருக்கும் நடக்கலாம். அப்போது இந்த மாதிரி மரணங்கள் நிகழாமல் அடுத்து தடுக்கணுங்கிறது தான் நம்ம தொடர்ந்து பேசுகிறோம். நாம் தமிழர் கட்சி கார்த்திக் ராஜா அப்படிங்கிற வழக்கறிஞர் இதில் வந்து மிக முக்கியமாக அந்த உடல் கூராய்வு நடக்கிறதுக்கு அவர் நிறைய வேலை செஞ்சுருக்காரு அப்படிங்கிறது தெரிய வருது. அவருக்கு நம்மளுடைய ராயல் செல்யூட். நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து இந்த வழக்கு நம்ம ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமாருக்கு நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.